பாண்டிச்சேரியில வாங்கி சாப்பிடறவனுக்கு ஒண்ணுமே ஆகாதான் இது அந்த சாராய விக்கிருத்தங்க பாண்டிச்சேரி அரசாங்கத்தால் ஏலமிடப்பட்டு நடத்தப்படுகிற சாராய கடை அந்த பாண்டிச்சேரியில் இருக்கிற மக்கள் அந்த சாராயத்தை வாங்கி சாட்டால் அவர்களுக்கு எந்த பாதிப்பும் வராது ஆனால் தமிழ்நாட்டுக்காரன் போய் வாங்கி சாட்டா செத்துருவோம் அப்ப அந்த பாக்கெட்ல சாராயத்தில் போட்டுக்கிறா பாண்டிச்சேரி தவிர வேறு யார் வாங்கி உடல் நலத்துக்கு ஆபத்து போடு ஸ்டாலின் தலைமையான அரசு இன்றைக்கு சிறப்பாக நாங்கள் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம் அனைத்து துறையிலும் முன்னோடியாக இருக்கிறோம் இந்தியாவுக்கு முன்னோடி மாநிலம் என்று தம்பத்தம் அடித்துக் கொண்டிருக்கின்ற மீன் விளம்பரம் செய்து கொண்டிருக்கின்ற இந்த திராவிட மாடல் என்ற அரசு சொல்லிக் கொண்டிருக்கின்ற இது திராவிட மாடல் அரசு சாராய மாடல் அரசு இன்றைக்கு அனைத்து துறையிலும் இந்த அரசு தோல்வியடைந்திருக்கிறது சட்டம் ஒழுங்கு முற்றிலுமாக சீரழிந்திருக்கிறது யாருக்கும் பாதுகாப்பு இல்லை அரசியல் தலைவருக்கும் பாதுகாப்பு இல்லை சாதாரண அடித்தட்டு மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை இன்றைக்கு தமிழக மக்களுக்கு ரேஷன் கடைகளில் அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்கிறதோ இல்லையோ அரிசி கிடைக்குதோ இல்லையோ பாமாயில் கிடைக்குதோ இல்லையோ சக்கரை கிடைக்குதோ இல்லையோ எண்ணெய் கிடைக்குதோ இல்லையோ ஆனால் இந்த ஸ்டாலின் அரசிலே ஊருக்கு ஊர் சாராயம் கிடைக்கிறது அமோகமாக விற்பனை செய்யப்படுகிறது இன்னும் இந்த அரசு விழித்துக் கொள்ளவில்லை விழித்துக் கொள்ளவில்லையோ மறுக்கிறது கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்புதான் இந்தியாவையே உலுக்கிய தமிழகத்தையே புரட்டி போட்ட கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சியிலே விஷ சாராயத்தை அறிந்து எழுபத்தி மூன்று பேர் இன்றைக்கும் ஒருவர் இறந்திருக்கிறார் இறந்திருக்கிறார் மொத்தம் எழுபத்தி மூன்று பேர் இறந்திருக்கிறார்கள் அந்த எழுபத்தி மூன்று பேர் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால் இறந்தவர்களே ஒரு நான்கு ஐந்து பேரை தவிர அனைவரும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இன்னைக்கு இந்த ஆட்சியில் என்ன நடைபெறுகிறது இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார் கள்ளக்குறிச்சியிலே தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த எழுபத்தி மூன்று பேர் விஷ சாராயம் அறிந்து இறந்திருக்கிறார்கள் அப்படிப்பட்ட நிலைமையிலே இந்த ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது சரியாக ஓராண்டுக்கு முன்பு இதே கடந்த ஆண்டு மே மாதம் மரக்காணத்திலே குப்பத்திலே அதே போன்று செங்கல்பட்டு மாவட்டம் செய்யார்லே விசாராயம் அறிந்து மெத்தனால் கலந்த விஷயம் இருபத்தி ரெண்டு பேர் அதற்கும் இந்த அரசு விசாரணையை நாங்கள் அமைத்திருக்கிறோம் சிபிசிதம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் இனி இந்த சம்பவமும் நடைபெறாது முதலமைச்சர் அவர்கள் சொன்னார் அன்னைக்கும் வீரவசனம் பேசினார் இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்கப்படும் என்று சொன்னார் இதான் உங்க இரும்பு கள்ளக்குறிச்சியிலே சரியாக ஒரே ஆண்டு ஆண்டு காலத்திலே எழுபத்தி மூன்று பேர் இன்றைக்கு விஷசாராயத்தால் இறந்திருக்கிறார்கள் இன்னும் பல பேர் மருத்துவமனையிலே ஆபத்தான நிலையிலே இருந்து கொண்டு வருகிறார்கள் இந்த சம்பவம் இப்படி இருக்கின்ற போது இன்றைக்கு விழுப்புரம் மாவட்டம் அதுவும் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போதே அனைத்து அரசாங்கத்தினுடைய பார்வையும் அந்த தொகுதியில் இருக்கிறது மாவட்ட ஆட்சித்தலைவர் அன்றாடம் அந்த தொகுதியிலே என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை தினந்தோறும் அறிக்கை பெற்றுக் கொண்டிருக்கிறார் தேர்தல் ஆணையத்துடைய கட்டுப்பாட்டிலே விக்கிரவாண்டி தொகுதி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது தேர்தல் ஆணையத்தின் கீழே மாவட்ட நிர்வாகம் நடை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது காவல்துறை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த விக்கிரவாண்டி தொகுதி கண்காணிப்பிலே இருந்து கொண்டிருக்கிறது இப்படிப்பட்ட நிலைமையிலே இன்றைக்கு வாக்குப்பதிவு நேற்று நேற்று விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கின்ற இந்த மருத்துவமனையில் இருந்து இங்கிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் இங்கிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் விக்கிரவாண்டி மருத்துவமனையில் இருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் இருக்கின்ற வேம்பி ஊராட்சியில் இருக்கின்ற பூரி கிராமத்தில் குடிசை கிராமத்திலே கல்லாச்சாராயம் அறிந்து கிட்டத்தட்ட இன்றைக்கு இந்த மருத்துவமனையில் ஏழு பேர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் நேற்று ஆனால் இதை அந்த விக்கிரவாண்டி தேர்தலிலே அதிகார துஷ்கோரம் பண்ணி அராஜகத்தை அரங்கேற்றி பணத்தை வாரி எரித்து வெற்றி பெற வேண்டும் என்று இருக்கின்ற அக்கறை கவனம் இந்த அடித்தட்டு மக்களை காப்பாற்ற இந்த ஸ்டாலின் அரசு தவறி இருக்கிறது மிகப்பெரிய இன்றைக்கு அந்த தொகையிலே இத்தனை பாதுகாப்பு இருக்கின்ற போது இத்தனை காவல்துறை பணியமைத்திருக்கப்பட்ட போது பட்டப்பகலிலே இன்னைக்கு அங்க கள்ளச்சாராயம் விற்கப்பட்டிருக்கிறது விற்கப்பட்ட கள்ளச்சாராயத்தை வாங்கி அருந்தியதால் இன்றைக்கு பாதிக்கப்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையிலே இந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆனால் இந்த அரசு இந்த கேடுகட்ட அரசு இந்த சாராய மாடல் அரசு பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்டவர்களுக்கும் பாதிக்கப்பட்ட கிராமத்தில் உரிய சிகிச்சை அளித்து அவர்களை பாதுகாக்க வேண்டிய தவறவிட்டு அதை மூடி மறைப்பதிலே இன்றைக்கு கவனம் செலுத்தியிருக்கிறது விஷயத்தை இன்றைக்கு தேர்தல் வாக்குப்பதிவு முடிகின்ற வரை யாருக்கும் தெரியக்கூடாது பொதுமக்களுக்கு தெரியக்கூடாது ஊடகங்களில் அதை வெளியிடக்கூடாது என்று அச்சுறுத்தப்பட்டிருக்கிறார்கள் ஒரு சில ஊடகங்கள் தவிர ஒரு சில ஊடகங்கள் மேலோட்டமாக செய்தி விஸ்வசாராயம் பேர் மருத்துவமனையில் அனுமதி இதை தவிர உள்ளே எந்த செய்தியும் விளக்கப்படவில்லை சொல்லப்படவில்லை இதிலே செலுத்திய கவனம் அந்த மக்களை காப்பாற்ற தவறி இருக்கிறது இன்றைக்கு அவசர அவசரமாக வேக வேகமாக அவர்களுக்கு முழுமையாக சிகிச்சை அளித்து அவர் முழுமையாக குணமடைந்த வேண்டும் என்ற எண்ணம் இந்த அரசுக்கு இல்லை இன்றை ஆறு மணி வரைக்கும் யாரையும் பார்க்க அனுமதிக்கப்படவில்லை நேற்றிலிருந்து அவர் உறவினர்கள் கூட அனுமதிக்கப்படவில்லை மற்ற கேள்விப்பட்டு வந்த மற்ற நிர்வாகிகள் பொதுமக்களையோ யாரையும் பார்ப்பதற்கு அனுமதிக்காமல் இந்த மருத்துவமனை முழுக்க முழுக்க காவல்துறை தன் கட்டுப்பாட்டிலே எடுத்துக்கொண்டிருக்கிறது இதிலே செலுத்துகிற மாவட்ட கண்காணிப்பாளர் விழுப்புரத்துடைய எஸ்பி விசாரணத்தை மறைக்கிற எடுக்கின்ற அக்கறை விவசாய விற்பவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு ஏன் முயற்சிக்கவில்லை பட்ட பகலிலே கள்ள சராயத்தை வாங்கி குடித்திருக்கிறார்கள் கள்ளக்குறிச்சியில் இரண்டு வாரங்களில் வீரவாசமாக பேசினார் கட்டப்போ வீர வீர மீறி பேசினார் இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் நாங்கள் யாரையும் விட மாட்டோம் இரும்பு கொண்டு அடக்குவோம் இன்னொரு போலீஸ் கமிஷனர் நேற்று பதவி வச்சு சொன்னார் வசனம்லாம் நல்லா தான் பேசுகிறாங்க இந்த போலீஸ்லாம் ரவுடிகளுக்கு புரிகிற மாதிரி நாங்கள் பேசுவோம் அந்த மொழியில் பேசுவோம் இதெல்லாம் நல்லா பேசுங்க ஆனால் களத்தில் கோட்டை விட்டுங்க களத்தில் கோட்டை விட்டுங்க இங்க விஷதாரம் சாவறான் அங்க மாநிலத்தை வெட்டி கொள்றான் என்ன நடக்குது இந்த ஆட்சியில ஒரு பக்கம் கொலை கொல்ல கற்பழிப்பு ஒரு பக்கம் விசாசாராயம் குடிச்சு சாவறான் இதே விழுப்புரத்தில் போன வருஷம் இருபத்தி ரெண்டு பேர் இன்னைக்கு தேர்தல் நடக்கும் போதே கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்படுகிறது என்ன பண்றது இந்த ஆட்சி என்ன காவல்துறை என்ன செய்து தங்க தடை என்று எங்கே பார்த்தாலும் இன்னைக்கு அத்தியாவசிய பொருள் இல்லையோ கள்ளச்சாராயம் கிடைக்கிறது இதுல பாதிக்கப்படுவது யாரு சாதாரண அடித்தட்ட மக்கள் கூலி தொழிலாளர்கள் விவசாயிகள் அன்றாட காட்சிகள் தான் இந்த கேட்டோம் என்ன சொன்னாரு தான் திறப்பாங்க எனக்கு ஒரே தலைவலி வேற வழி இல்ல வாங்கி குடிச்ச இந்த காவல்துறை என்ன சொல்லுது ஒரு வாரத்துக்கு முன்னாடிதான் திருவண்ணுநல்லூர்ல

அதிலே இறந்து விட்டார் இன்றைக்கு இந்த சமூகத்திற்கும் இந்த மாவட்ட காவல்துறை சொல்லுகிறது பாண்டிச்சேரியிலிருந்து அந்த சாராயத்தை வாங்கி வந்து கொடுத்ததால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று நான் கேட்கிறேன் கேட்கிறவன் நாங்களா நான் கேனையாடா பாண்டிச்சேரியில் வாங்கி சாப்பிட்றவனுக்கு ஒன்றுமே ஆகாதாம் எது அந்த சாராயம் விற்கிறது எங்க பாண்டிச்சேரி அரசாங்கத்தால் ஏலமிடப்பட்டு நடத்தப்படுகிற சாராய கடை அந்த பாண்டிச்சேரியில் இருக்கிற மக்கள் அந்த சாராயத்தை வாங்கி சாட்டால் அவர்களுக்கு எந்த பாதிப்பும் வராது ஆனால் தமிழ்நாட்டுக்காரன் போய் வாங்கி சாட்டா செத்துருவோம் அப்ப அந்த பாக்கெட்ல சாராயத்துல போட்டுக்கிறா பாண்டிச்சேரி தவிர வேறு யார் வாங்கி சாட்டாலும் உடல் நலத்துக்கு எழுதி உயிருக்கு ஆபத்துன்னு போட்டுக்கிறதா போடு எப்படி இருக்குது பாண்டிச்சேரியில் வாங்கி சாத்தா அவனுக்கு ஒன்றும் ஆகாது தமிழ்நாட்டில் வாங்கி சாத்தா செத்துருவான் இப்படி மக்களை முட்டாள் என்று நினைத்து கொண்டு இந்த ஸ்டாலின் அரசு இந்த மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது ஏமாற்ற பார்க்கிறது என்ன சொன்னார் அந்த ஊரிலே அவர் விற்பார் பாக்கெட் சாராயன் சொல்றது இந்த காவல்துறை ஆனால் இப்போது அவர் என்ன சொல்றாரு பிளாஸ்டிக் டப்பா

ஆனால் காவல்துறை என்ன சொல்லுது பாண்டிச்சேரியில் வாங்கின பாக்கெட் சாரு ஐமென்ட்டு சொல்லுறது பாண்டிச்சேரி சரக்காக கூட இருக்கட்டும் அது வேணாம் தமிழ்நாட்டுக்காரர் மட்டும் தான் சாவானா இதுக்கு விளக்கம் கொடுப்பாரா ஸ்டாலின் ரகுபதியோ தமிழ்நாட்டுக்கு ஒரு டிஜிபி இருக்கிறார் மிக திறமையான டிஜிபி உட்காந்த இடத்துல ஏசி அறையிலேயே எல்லாத்தையும் பார்ப்பேன் சட்டம் ஒழுங்காக காப்பாற்றிருவாரு கள்ள சாராயத்தை தடுத்துருவாரு கற்பழிப்பு தடுத்துருவாரு கொலை கொலை க கற்பழிப்பு கொலையெல்லாம் தடுத்துருவாரு ஏசிடம் மட்டும் வர மாட்டார் எது அனி டிஜிபி இந்த கள்ளக்குறிச்சியிலே இருபத் எழுபத்தி மூணு பேர் மரணம் அடைஞ்சிருக்கிறார் உங்க முதலமைச்சர் தான் வர முடியாது அவர் இன்னும் இந்த உலகத்துக்கே வரல அவருக்கு இன்னும் கனவு தெரியல அவருக்கு இன்னும் தெளியாமல் இருக்கிறார் கனவு தெளியாமல் இருக்கிறார் ஆட்சி அதிகார போதை போதம் தெரியாம இருக்கிறாரு உங்க முதலமைச்சர் உனக்கு என்ன ஏன் வேலை டிஜிபிக்கு என்ன வேலை இந்த சங்கர் ஜெவாலுக்கு என்ன வேலை சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதை விட இவருக்கு என்ன வேலை எழுவத்தி மூன்று பேர் கள்ளக்குறிச்சியில விசசராயம் அருந்து இறந்திருக்கிறார்கள் நூத்தம்பது கிலோமீட்டர் இங்க இருந்து இரண்டரை மணி நேரத்துல வந்து வர வேண்டிய இடம் இன்று வரை அந்த மக்களை அந்த இடத்திலே வந்து இந்த டிஜிபி பார்த்திருக்கிறாரா விசாரணை செய்திருக்கிறாரா அப்ப எதற்கு நீ டிஜிபி உதயநிதி ஸ்டாலின் சேவை நீ நீ சேவை பண்ணிக்கோ ஆனா இந்த நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டிய டிஜிபி இந்த மக்களை ஏலனமாக நினைத்துக் கொண்டிருக்கிறார் எதுக்கு இந்த டிஜிபி மாற்றா இல்லையா எப்படி மாற்றுவாரு தானே இந்த ஆட்சி அனைத்து தவறுகளுக்கும் துணை போறது இந்த டிஜிபி வரைக்கும் இந்த நாட்டில் கொலை கற்பழிப்பு சாராயத்தை தடுக்கவே முடியும் அவர் வேலை பார்த்தா தானே இன்னொன்னு சொல்ற நேரடியாகவே கேட்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு தெரியுமா தெரியாதா ஆனால் பொதுவாக உங்களுக்கு பல விஷயம் தெரியாது சொன்னாலும் உங்களுக்கு புரிய பல விஷயங்கள் உங்களுக்கு கவனத்துக்கு கொண்டு வந்திருக்க மாட்டாங்க ஆனால் இப்போது சொல்கிறேன் இந்த தொலைக்காட்சியின் வயலாக சொல்றேன் இந்த பேட்டியின் வாயிலாக சொல்லுகிற உங்களுக்கும் சொல்றேன் ஊடகங்களுக்கும் சொல்கிறேன் தெளிவாக சொல்லுங்கள் சொல்லுங்க நான் கேள்விப்பட்டது இந்த காவல்துறையினுடைய மாநில தலைவர் சங்கர் ஜிவால் சிபிசிஐடி அடிஷனல் டைரக்டர் ஜெனரல் ஏடிஜிபி உங்களுக்கு கடிதம் எழுதுகிறார் மரக்காணம் நடந்த கல்லசராய சாவுக்கு பிறகு அதை விசாரணைக்கு பிறகு உங்களுக்கு இரண்டு கடிதங்களை எழுதுகிறார் அதைத் தொடர்ந்து நீங்கள் உள்துறை செயலாளருக்கு ஒரு கடிதத்தை எழுதுகிறீர்கள் அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது மரக்காலத்திலே நடந்த சாவு கள்ளச்சராய சாவு மெத்தனால் கலந்ததால் ஏற்பட்ட சாவு மெத்தனால் எத்தனால் ஏற்பட்ட சாவு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது நாங்கள் கேள்விப்பட்டது இந்த மெத்தனால் முறைப்படுத்தப்படவில்லை உரிமம் பெற்றவர்கள் அதை அரசிற்கு முறையாக அந்த ஆவணங்களை சமர்ப்பிக்கப்படவில்லை முழுமையான கண்காணிப்பு இல்லை தவறான விதியிலே நல்லாச்சிங்க அந்த மித்தனால் உரிமம் பெற்றவர் தவறான விதியில் அந்த தவறான விதிகளில் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது

நீங்க என்ன சொல்றீங்க இது இந்த விஷ சாராயம் என்பது மெத்தனாலால் ஏற்படுகிறது இந்த மெத்தனாலை விற்பனையை தயாரிப்பை முறைப்படுத்தப்படவில்லை என்றால் சட்டத்தை கடுமையாக்கப்படவில்லை என்றால் இந்த கள்ளச்சாராய சாவு மீண்டும் நடைபெறும் என்று உங்களுக்கு தெரிவிக்கப்பட்டதா இல்லையா நேரடியாக கேட்கிற அவர்களே நீங்கள் கடிதம் எழுதினீர்களா இல்லையா உள்துறை செயலாளரை கேட்கிறேன் டிஜிபி உங்களுக்கு கடிதம் அனுப்பினார்களா இல்லையா என்ன சொல்ற எங்களுக்கு எதுவுமே தெரியாது என்ன இந்த தெரிந்திருக்கிறது காவல்துறை எச்சரிக்கை செய்திருக்கிறது தமிழ்நாடு முழுவதும் மெத்தனால் விற்பனை தங்கு தடையின்றி நடைபெறுகிறது தவறான விதியிலே அது விற்கப்பட்டிருக்கிறது அதை முறைப்படுத்தப்படவில்லை என்றால் கடுமையாக்கப்படவில்லை என்றால் தமிழகத்திலே கள்ள சாராய சாவு ஏற்படும் என்று நான் சொல்லல இங்க இருக்கிற யாருன்னு சொல்லல உங்களுடைய டிஜிபி உங்களுடைய உள்துறை செயலாளருக்கு சொல்லி அப்ப குற்றவாளி யார் அந்த கடிதத்தின் மீது நடவடிக்கை எடுக்காத உள்துறை செயலாளரா இல்லை உள்துறை செயலாளர் உங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்து காவல்துறையை உன் கட்டுப்பாட்டிலே நீங்கள் வைத்திருக்கிறீர்களே உங்களுடைய தவறா யார் மீது வழக்கு போட வேண்டும் உள்துறை செயலாளர் சொல்லவில்லை என்றால் உள்துறை செயலாளர் வழக்கு போட வேண்டும் அந்த கடிதம் பெற்ற பிறகும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இதற்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முழுமையான பொறுப்பேற்க வேண்டும் கள்ளக்குறிச்சிலே இறந்த அந்த எழுபத்தி மூன்று பேருக்கும் திருவிநிலூரில் இறந்த அவருக்கும் இன்றைக்கு நடைபெற்றிருக்கின்ற இந்த கள்ள சாராயத்திற்கும் முழுமுக முழுக்க காரணம் பொறுப்பு இந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதனால்தான் நாங்கள் இதை சிபிஐ விசாரிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம் உயர் நீதிமன்றத்தில் வழக்கை தாக்கல் செய்திருக்கிறோம்